அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 24.5.2025 வைகாசி மாதத்தின் 10ஆம் நாள் சனிக்கிழமையில் சனி மகா பிரதோஷம். காலை 10:52 வரைக்கும் ரேவதி நட்சத்திரம், பின்பு அஸ்வினி. மாலை 4:22 வரைக்கும் துவாதசி திதி, பின்பு திரையோதசி. இந்த நாள் மரணயோகமும் சித்தயோகமும் கூடி வரும் நாளாக இருக்கிறது. இந்த நாளில் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் பேச்சில் கவனம் தேவை. இந்த நாளில் 12 ராசிகளுக்கான ராசி பலன் பற்றி பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேஷம் பாராட்டு, ரிஷபம் கவனம், மிதுனம் கஷ்டம், கடகம் களிப்பு, சிம்மம் பயம், கன்னி அசதி, துலாம் சலனம், விருச்சகம் துணிவு, தனுசு ஜெயம், மகரம் சோதனை, கும்பம் நன்மை, மீனம் உயர்வு. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் சிவனருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.